Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக தம்பிகளுக்கு சீமான் போட்ட அதிரடி உத்தரவின் காரணமாக களத்துல தீயா இறங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள். இது மக்கள் மத்தியில ஒரு வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கொள்கை, கோட்பாடு அப்படிங்கிற விடயங்களை முதன்மையான காரணிகளா வைத்து தேர்தல் அரசியல்ல களமாடக்கூடிய ஒரு கட்சி. பிற அரசியல் கட்சிகள் அனைத்துமே நோட்டுக்கும் சீட்டுக்கும் தேர்தல் அரசியலை பயன்படுத்தி கொண்டிருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சி மக்கள் நலனுக்கான அரசியலை தொடர்ந்து பேசி அதன் மூலமாக 1, 4, 7, 8 இப்போ 16 அப்படின்ட்டு ஒரு புலிப்பாய்ச்சல்ல முன்னேறி கொண்டிருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் அரசியலை சமூக ரீதியாக பின்னி பார்க்கக்கூடியவர்களின் கூற்றா இருக்கு. ஆனா ஒரு சிலர் கருத்து திணிப்புங்கிற பேர்ல மக்களிடம் நாம் தமிழர் கட்சி இனி தேர்தல் அரசியல்ல வெல்லாது, நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் குறைஞ்சிடும் அப்படின்ட்டு பல்வேறு விதமான பாவலாக்களை காட்டினாலும் நாம் தமிழர் கட்சி 2026 தேர்தலை தங்களுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக கருதி முன்னேறிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுக்கு சீமான் அவர்கள் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் இப்போ வெளியா இருக்கு. ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தலுக்கு தேர்தல் சின்னங்கள் அப்படிங்கிறது மாறிக்கொண்டேதான் இருந்துச்சு. இது வரைக்கும் தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு முன்னாடி சின்னங்கள் கிடைக்க பெற்றாலும் அதை ரொம்ப எஃபெக்டிவா மக்கள் மத்தியில கொண்டு போய் அதன் மூலமாக தங்களுடைய வாக்கு வங்கிகளை இதுவரை நாம் தமிழர் கட்சி உயர்த்திட்டு தான் வந்திருக்காங்க. ஆனா இந்த முறை நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியிருக்கும் சூழல்ல தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னரே நாம் தமிழர் கட்சிக்கான நிரந்தர சின்னத்தை அறிவிச்சிட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினர் அந்த சின்னத்தை மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துள்ள சூழல்ல சீமான் அவர்கள் தம்பிகளிடம் அனைத்து தரப்பு மக்களிடமும் இந்த சின்னங்களை அனைத்து விதமான வியூகங்களை பயன்படுத்தி கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிற ஒரு கட்டளையை போட்டிருக்கிறாரு. அதன் பிரதிபலிப்பாக தான் சமீபத்துல ஒரு திருமண தாம்பூல கவர்ல நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை பொறித்து நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி அதை அங்கு வந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விநியோகிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு தம்பி கொஞ்சம் ஆர்வ கோளாறுல பிளாஸ்டிக் பாட்டில நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை பொறித்து மக்கள் மத்தியில கொண்டு போயிருக்கிறாரு. ஆனா இது கொஞ்சம் விமர்சனங்களையும் எதிர்கொண்டிருக்கு. எந்த அளவுக்கு நெகிழியின் ஆபத்தை சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த நெகிழி பாட்டிலேயே நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை அச்சிட்டு மக்கள் மத்தியில விநியோகிக்கிறது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி நலன் விரும்பிகள் மத்தியில எழுந்திருக்கும் சூழல்ல இந்த மாதிரியான விடயங்களை நாம் தமிழர் கட்சியினர் தவிர்த்து கொண்டு ஆக்கப்பூர்வமான வகையில நாம் தமிழர் கட்சியின் சின்னங்களை பனை சார்ந்த பொருட்கள், இயற்கை சார்ந்த பொருட்களோடு மக்கள் மத்தியில கொண்டு போனா அது நிச்சயமாகவே ஒரு பெரிய பயனை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. சோ சீமான் அவர்கள் சின்னத்தை மிக வீரியமாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற கட்டளையை தம்பிகள் மிக வீரியமாக செயல்படுத்திட்டு வர்றாங்க. இது நிச்சயமாகவே 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு சதவீதத்தை மிகப்பெரிய அளவு உயர்த்துறதுக்கான ஒரு தூண்டுகோலா இருக்கும் அப்படிங்கிறது அரசியல் ஆய்வாளர்களுடைய கூற்றா இருக்கு. எப்படி உதயசூரியன் மற்றும் இரட்டை இலை சின்னங்கள் மக்களின் இதயத்துல மிக தீவிரமாக ஆழமாக பதிந்திருக்கோ அதே போல இந்த விவசாய சின்னமும் 2026 தேர்தலில் மக்களிடம் எந்த அளவுக்கு ஆழமாக போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத புடமிட்டு காட்டும் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.